வாட்டர் கலர் சொல்லி கொடுத்தாரு. நாங்களாம் சின்ன ஒரு குக்கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். அவர் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு நான் கிரண் எல்லாம் உட்காந்துருக்கோம்ப்பா. கிரணுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலரை எடுத்து அந்த பேப்பரில் வச்சார். நான் நினச்சேன், என்ன அந்த மனுஷன் இவ்வளோ இவ்வளோ தான் வைக்கிறாரு, இது எப்படி அந்த பேப்பர் ஃபுல்லாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கப்பலில் உட்காந்துருக்கேன். அப்படி தண்ணியை வச்சு வானத்தை வரைஞ்சி அப்படி பின்னாடி இருக்கிற மரமெல்லாம் போட்டார். அப்படி மறந்து போயிட்டேன் அப்படியே. என்னடா அன்னைக்கு தான் மணிவண்ணனுடைய திறமையை நான் பார்த்தேன். அன்னையிலேருந்து மணிவண்ணனை நான் அவருடைய எண்ணு கிடைக்காம போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் நான் ஓவிய போட்டிக்கு என்னை வந்து ஜட்ஜாக போட்டிருந்தேன் ஒரு இடத்துல. அங்கே போயிருந்தா ஒரு குழந்தை ப்ரஷ்ஷு நல்லா வாட்டர் கலர்லாம் கொண்டு வந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது இந்த வயசுல இந்த குழந்தை இந்த ப்ரஷ்ஷு வாட்டர் கலர்லாம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சார் யாரும்மா அவங்க வாத்தியார் எங்கே வந்திருக்காங்கன்னா ஒரு டீச்சர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் எப்படா பேசுகிறேன்னு போயிட்டேம்மா, யாரும்மா வாங்கி கொடுத்தது எல்லாம் அப்படின்னும் போது எங்கள் கணவர் பேர் வந்து மணிவண்ணன், பெரிய ஓவியர் அப்படின்னாங்க. மறந்துட்டேன், என்னடா நம்ம அண்ணன் தானா ஒருவேளை, எந்த ஒய்ஃபுமே வந்து தங்க வீட்டுக்கார போய் பெரிய ஓவியர் உண்மை அது. நம்ம அப்பதான் உட்காரலாம் வர,
இதுக்கு நான் பலமா கை தட்டணும்.
ஆமா அப்பதான் வரையலான்னு போய் உட்காந்தா ஐயோ அந்த நேரத்துக்கு தான் என்ன இல்லை பருப்பு இல்லை அது இல்லை இது இல்லை அப்படின்னு ஆச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா யாரும்மா என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஓவியக் கல்லூரியில் படித்தார், இப்போ எங்கம்மா வேலை செய்கிறாரு அப்படின்னோடனே இந்து பேப்பரில் வேலை செய்கிறாரு, பேர் மணிவண்ணன். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு உடனே வாங்கி பேசணுன்னே மணிவண்ணன் நீங்கள் தான்? ஆமாம் நான் தான் மணிவண்ணன், தமிழேந்தி பேசுகிறேன்னா அப்படியே எனக்கு ஆனந்தமாகிடுச்சு அப்படியே. அப்போ அண்ணனை வந்து சின்ன குழந்தைகளுக்கு கூட அந்த பொருளெல்லாம் மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்து அதை வரைய வைக்கிறாருன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே போல் பாஸ்கர் அண்ணன் என்ன சொல்றதுன்னே தெரியாது. அவர் வந்து எனக்கு ரொம்ப புத்திமதி சொல்லுவார். கூப்பிட்டு உட்கார வச்சு சின்ன பையன் ஒன்றாவது ரெண்டாவது சொல்ற மாதிரி சொல்லுவார். சில நேரம் தலைமையில கூட அடிப்பார்.
நீ வரும்போது அப்படிதானே வந்த காலேஜ்.
இதெல்லாம் மறக்க முடியாது.
பேசி முடிக்கிட்டேன் சொல்லுவேன்.
அதெல்லாம் என்னுடைய அருமை நண்பர் கிரண் வந்திருக்காரு. கிரணை பத்தி நம்ம சந்துரு வந்திருக்காரு.
சந்துரு, ஹாய் சந்துரு.
சந்துரு காலேஜ் கெட்டு வருவாரு.
சூப்பர்.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
கிரணை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு, அவர் வந்து ரத்தமும் சதையுமா என் உடம்புல கலந்துருக்காரு. அது இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். நானும் கிரணும் ரொம்ப நெருக்கமானவர்கள். அவருடைய பர்சனல் வாழ்க்கையிலேருந்து எல்லாமே என்கிட்ட சொல்லுவார், நானும் அவர்கிட்ட சொல்லுவேன்.
லவ் ஸ்டோரி சொல்லுவாரு.
நிறைய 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 விஷயங்கள் இன்னைக்கும்
ஆமா
வெளியில சொல்ல முடியாது.
ஆமா,
<laughs> சில நேரங்களில் வீட்டில் நாங்கள் கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக போகும்போது மரியாதையாக மாடி மேலே போயிட்டு அப்பே எங்கள் பசங்கள்லாம் தெரிஞ்சுப்பாங்க, அப்பா வெற்றி அங்கிள் கூட பேசிகிட்டு இருக்காரு. அவ்வளோ நெருக்கமாக நாங்கள் இன்னும் அப்படியே இருக்கோம். கார்த்தி மறக்க முடியாத கார்த்தியை. கார்த்தியோட டிராயிங்கை சொல்றதுக்கு ஒன்றுமே ஒரு சின்னதாக ஒரு கோடு போடுவார், அதில் ஒரு ஒரு உருவம் இருக்கும். அப்போல்லாம் மிரண்டு போயிருக்கோம் கார்த்தியை பார்த்து. இன்னும் கார்த்தி அப்படியே தான் இருக்கார். கட்டை போட்டு வச்சுட்டு இருப்பார். கட்டை கார்த்தி அப்படி காலேஜில் நடந்து வந்தா ஒரு சிங்கம் அப்படி நடந்து வர மாதிரி இருக்கும். மறக்க முடியாது. மயில் கிருஷ்ணன் என்னுடைய தம்பி, எனக்கு பல நேரங்களில் உணவு கொடுத்தவர். அவர் ஊர்லேருந்து சாப்பாடு கொண்டு வருவார். சாப்பாடு கஞ்சி செய்வார். கஞ்சி செஞ்சு காலையில் தூங்கும் போதே எழுப்பி கொடுப்பார். மறக்க முடியாது கிருஷ்ணனை. இங்கே இருக்கிற அழகை பற்றி நான் சொல்லணும்னா, அழகை நான் ரொம்ப ரேக்கிங் பண்ணிட்டேன். அது வந்து அளவே கிடையாது. அழகை ரேக்கிங் பண்ண அவன் மிரண்டு போய் ஆளெல்லாம் அடியாளெல்லாம் வச்சு மூஞ்செல்லாம் பேத்தணும்னு சொல்லிட்டு ஆளெல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் தான் நம்ம கணேஷ் வந்து சொன்னா, டேய் அவன் சின்ன ஊரில் கிராமத்துலேருந்து வரேன்டா, கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கான், இதெல்லாம் பண்ணாத, அவனுக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்ன பின்னாடி அதெல்லாம் போயிடுச்சு. இது கொஞ்ச நாள் ரொம்ப நாள் பொறுத்து தான் அழகே என்கிட்ட சொன்னான். ஆனால் நான் உன்னை அடிக்கிறதுக்கெல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஜாக்சன் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரெயினில் ஒன்றா வரோம், ஒரே ஊர். நான் அங்கேருந்து வருவேன், ஜாக்சன் திருவள்ளூரில் ஏறுவார். அப்போயே தொப்பி எம்ஜிஆர் தொப்பி போட்டு வருவார்.
கௌபாய் தொப்பி எம்ஜிஆர்
எம்ஜிஆர் வெள்ளையா தொப்பி போட்டிருப்பாரு.
டிசிஎஸ்சி கௌபாய் அவன் தான்.
ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமா ஒரு தம்பி இன்னைக்கு வரல பல வாய்ப்புகளை நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. சில நேரங்களில் பேசும்போது ரொம்ப பெருந்தன்மையா இருக்கும் அவருடைய பேச்சு. சின்ன பையன் பேசுற மாதிரி இருக்காது. நிறைய விஷயங்கள் அதை சொல்லக்கூடாது, ரொம்ப பெருந்தன்மையா இருக்கு. ஆனா நீங்க செய்யறது தப்புனா ஒரு சில நேரங்கள்ல
வயசுக்கு மீறின பேச்சு.
நீங்க பேசுறதே தப்புனா இல்ல. அதெல்லாம் இந்த இனிமையான நினைவுகள் இங்க இருக்கிற எங்க எட்வர்ட் மாமா சொல்ல முடியாது. மாமாவை பத்தி மாமா நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. நான் ஃப்ரீ ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன் கிண்டியில். எட்வர்ட் வீடு வந்து சைதாப்பேட்டையில். ஹாஸ்டலில் போயிட்டு மாலையில் நான் வந்துடுவேன். வந்துட்டு எட்வர்ட் வீட்டான உட்காந்துருப்போம். நான், கிரண், நாகு, இவன், சங்கர். எங்களுக்கெல்லாம் அப்போ வந்து என்ன வேலைன்னா நம்பர் பிளேட் எழுதுகிற வேலை. அங்கே போலீஸ்காரன் பிடிப்பான், இங்கே அனுப்புவான். நாங்கள் இங்கே எழுதி அதை பைசா அனுப்புவோம். அதுதான் எங்களுடைய வேலை. சாயந்தர நேரத்தில் எட்வர்டோட அம்மா வந்து டீ போட்டு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. மறக்க முடியாத நினைவுகள். இவங்கெல்லாம் என்னோட இருந்து இந்த எக்ஸிபிஷனை செய்கிறது ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சொல்ல முடியல. என்னோட அன்பு தம்பி சிவசங்கரன் இருக்காரு. நான் அவரை நேரடியாக பார்த்தது, அவரை நான் நேரடியாக பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன் நான் நேரடியாக.
நல்லா ஒர்க் பண்ணுவார். எனக்கு ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் தான் இவர். ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன சொன்னாலும் தம்பி எனக்கு வேண்டாம் இது அப்படின்னா, நான் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு இது மாதிரி வேணும்னா உடனே அதை செஞ்சு கொடுப்பாரு. வார்த்தைகளால் சொல்ல முடியாது சிவசங்கருடைய அன்பு. அதுபோல் இசைக்குமுத்து என்னோட இங்கே வச்சிருக்காரு. இசைக்குமுத்து நல்ல ஒரு ஸ்கல்ப்சர், அவரை மாதிரியான ஒரு ஸ்கல்ப்சரை நம்ம பார்க்க முடியாது. நல்ல அருமையான ஒரு ஸ்கல்ப்சர் அவரும் இங்கே என்னோட வந்து வச்சிருக்காரு. தம்பி சுசில், நான் இதுவரையிலும் பார்த்ததில்ல. நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் தம்பியை பார்த்தேன். அப்புறம் சிவபாலன் கிட்ட விசாரிச்சா சுசில் எப்படின்னு, ஆனால் தங்கமும் சுசிலும் ஒண்ணுதான் அப்படின்னாரு. கார்த்தி எங்க இருக்க? ஆமா, கார்த்தியை இங்கே எங்களோட வச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம். சிவபாலன் வந்திருக்காரு. சந்திர பத்தி
ஒண்ணுமே இல்லை, சின்ன பையன் இல்லை.
சந்திர நல்லா கவிதை எழுதாரு. அந்த கவிதை திருத்துறது நானாக தான் இருப்பேன். அண்ணே இது எப்படி இருக்கு பாருண்ணே அப்படின்னு.
இந்த மாதிரி
அப்ப எனக்கும் ஒன்றும் தெரியாது, ஏதோ ஒன்று அடிச்சு வருது. சந்திரு இது இப்படி போடுப்பா, அதை அப்படி போடுப்பா அப்படின்னு ரொம்ப அருமையா இருக்கும். பிரியாமா பத்தி ஒரு சில சின்ன செய்திகள். அவங்க நிறைய கலர்லாம் கொண்டு வருவாங்க. அப்பயும் அவங்க ரொம்ப வசதியானவங்க. அவங்க அம்மா IAS. எனக்கு நல்லா நினைவு இருக்கு. அந்த அந்த வாட்டர் கலர் பெயிண்ட் எல்லாம் ஃபாரின்ல தான் வரும். நம்மளாம் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. அப்படியே ஒன்று ரெண்டு சுடுறது தான், அவனுக்கு தெரியாது.
அந்த பச்சை கலரை காணும்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் அது போல சந்திர வந்து எங்க பொண்ணுக்கு ரொம்ப பெரிய உதவியெல்லாம் பண்ணார். என் பொண்ணு மெடிக்கல் படிக்கிறதுக்காக இதுக்கு போயிருந்தாங்க. ஹைதராபாத்தில் ஒரு ஹாஸ்டலில் விட்டு வச்சுருந்தேன். அப்போது மாமா ரூபேஷே தள்ளி நிற்கிறேடா
ஏய், இப்போதான் இப்போ லொக்கேஷன் அனுப்பிச்சிடா, இப்போதான் அனுப்பிச்சேன்.
பேசு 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 பேசு.
அப்படிங்கிறப்பா. என் பொண்ணுக்கு உடல்நல சரியில்லாத போது சந்திர வந்து நான் வெற்றிக்கு தான் ஃபோன் வச்சு, டேய் எனக்கு ஏதாவது ஒரு ஃப்ளைட்டில் ரெடி பண்ணி கொடுறா, நான் கிளம்புறேன்டா அப்படின்னு.
ஆ, ரூபேஷ் ரூபேஷ்.
அப்போ சொன்னேன், ஏய் எதுக்கு உனக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி போகிற, நம்ம சந்திரு இருக்காடா ஒரு ஃபோன் எடுறான்னு. சந்திருக்கு ஃபோன் அடிச்சுதான், ஆனால் நீ எல்லாம் வராத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சிரிஷாவும் சந்திரவும் போயிட்டு என் பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப எனக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. அப்போது என்ன சொல்றதுனே தெரியல. இந்த உறவு வந்து கடைசி வரையும் இப்போ என் பையன் வெற்றியோட பையனோட ரொம்ப க்ளோஸாக இருக்கான். அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் வந்து கடத்திட்டு இருக்கும்போது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் மொட்டை மாட்டில போய் பேசுறாங்க.
ரூபேஷும் அது மாதிரி தான். ஒரு முறை டீ சாப்பிட போனோம். ரூபேஷ் அண்ணான்னு ரொம்ப பாசமாக வந்தான். நான் ஒரு தப்பான வார்த்தை சொல்லி திடீர்னு திட்டி விட்டேன். கடுப்பாயிட்டான் ரூபேஷ். அவனா டேய் தமிழை பொழக்கிறேன்டா நானே.
இதெல்லாம் அப்புறம் 2 வருஷம் பொறுத்து சொன்னா,
செஞ்சியா இல்லையா? இப்போ போட்டுடலாம்.
தமிழே உன்னை நான் பொழந்துட்டு இருப்பேன்டா, என் பையன் கேட்டுக்கிட்டு இருக்கான் இதெல்லாம்.
எங்கடா அவன்?
என்ன இருக்கா? ரொம்ப மகிழ்ச்சியான சம்பவங்கள். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த என்னுடைய பெயிண்டிங்கை பார்த்து, இது ஒரு பெயிண்டிங்கை வச்சு ஒரு எக்ஸிபிஷன் நான் நினைக்கல, எல்லாரும் நீங்கள்லாம் வந்து என்னுடைய பெயிண்டிங்கை பார்த்து வாழ்த்தணும்னு நினச்சேன். அது நடந்தேறியது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தவங்க எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
டே பை டே வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் தமிழேந்தி. ஏய், உண்மையை சொல்லிடுறேன். இன்னொரு உண்மையிலே ஒரே ஒரு உண்மை சொல்றேன். மணிவண்ணன் கற்று கொடுத்துருக்கலாம், அவனுக்கு எல்லாம் சொல்லிக்கலாம். நீ மணிவண்ணன் தாண்டிட்டடா. இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல அந்த என்ன ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஒர்க்கை பத்தி சொல்றேன்.
குரு குரு
அவன் வாத்தியார் வாத்தியாரா தானேப்பா, குரு தான் எப்பயுமே மிஞ்சணும். ஓகே, ஆமா.
நான் என்ன பேசுறேன்?
கரெக்ட்.
அவன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுக்கப்புறம் என்ன சொல்றது?
ஆமா, எல்லாருக்கும் தெரியுதுல.
இல்லை, தமிழ்லேருந்து காலேஜ் படிக்கிறப்போ நல்லா வாட்டர் கலர் பண்ணுவான். பட் ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணுவான்றதை வந்து இப்போ இந்த கோவிட் டைமில் தான் அதை ப்ரூஃப் பண்ணான். அதை விட நான் டெய்லி அவன் வந்து வீடியோ போடுவான், டெய்லி எனக்கு அனுப்புவான். அவன் ரொம்ப சீரியஸாக அவன் பண்ணுற பெயிண்டிங்கை விட அவன் பையன் அவனை ஒரு ஃபீல் பண்ணி எடுக்கிற வீடியோ இருக்கு பாருங்க, சூப்பர் வீடியோ.
ம். ஏய், யாருப்பா பையன்? பாக்குறது. ஏய், வா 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 வாடா.
திருவா. ஸோ பயங்கரமாக அதுக்கு ஒரு ரீ ரெக்கார்டிங் ஒரு மியூசிக் ஒன்று போட்டு பயங்கரமாக.
உங்க அப்பா படிக்கிறான்னு உனக்கு தெரியாதுல்ல?
ஆமாம்,
அதுக்கு அண்ணன் நடிப்பாரு பாருங்க.
ஏய், அப்படியே கப்பத்து குடிப்பாரு அப்படியே.
கலரே இல்லாம இப்ப
பயங்கர தமிழ் இது அதெல்லாம். எல்லாரும் அப்படியே நீ சாப்பிட்ட.
அதனால இன்னும் நல்லா நிறைய பண்ண முடியும்.
யா, சூப்பர்.
அந்த லவ்
தம்பி காதல் முடிக்கா சொல்லாங்க.
நீ பேசணும்ல.
பேச
வேக்க வச்சிட்டாரியா?
ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஏன்னா தமிழேந்தி அப்படின்னா எல்லாருக்கும் கல்லூரியில பார்த்த அந்த முகம் மட்டும் தான் ஞாபகம்.
ம், ஞாபகம் இருக்கும்.
நான்லாம் பாரதியார் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அவர் பேர் இப்போ வரைக்கும் மொபைல்ல. ஏன்னா அந்த முறுக்கு மீசியா அது பார்த்தா பயம் மட்டும் தான் வரும். எப்பயோ பார்த்தா இப்படி ஒரு ஒர்க் ஒண்ணு காமிக்கிறாரு, நம்மள வேற யார் ஒர்க்கோ காட்டுறாரு போல மண்டபத்துல கவிதை எழுதி அந்த அளவுக்கு நம்பிக்கை வரல, வாய்ப்பே இல்லை அப்படின்றது மாதிரி தான் இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தா பெயிண்டிங் பண்ணலாம், அதுல ஒரு உயிரோட்டம் ஒண்ணு இருக்கும், அது எப்படி கொண்டு வரீங்கன்னு சத்தியமா தெரியல. நானும் பெயிண்டிங் பார்த்துட்டேன் நிறையா, ஆனா நீங்க பண்றது வந்து நீங்க அனுப்புறோம்னா இமேஜ் நம்மகிட்ட பேசுற மாதிரியே இருக்கும். அவங்களோட கேரக்டர் ஒண்ணு இருக்கும், அவங்க மேனரிசம் எல்லாமே தெரிஞ்சிடும் அந்த ஒரே ஒரு போர்ட்ரேட்ல. அது எப்படி கொண்டு வரீங்கன்னு தெரியல.
இல்ல.
எல்லாரும் கவனிக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க தமிழ் வந்து ரெண்டு ஒரு பயங்கர சேஞ்சுன்னு காலேஜுக்கும் அதுக்கப்புறம் இப்போவும். ஆனால் நான் தமிழ் வந்து அமேசிங்காக வரைகிறத காலேஜ்லேயே பார்த்துருக்கேன். ஐபிசி செகண்ட் இயர் படிக்கும் போது கிளாஸ் மார்க்கிங்கில் அருளரசு மாஸ்டர் வரைஞ்சிருப்பாரு, அமேசிங் பெயிண்டிங். அப்புறம் ஆயில் பெயிண்டிங் எல்லாம். அப்போ நான் வந்து ஃபஸ்ட் இயர் அப்படியே தமிழ் எப்படி வரையாருன்னு. ஆனால் அந்த ராகிங் பண்ணுறதுக்காக பக்கத்தில் போகிறதில்ல, அதுக்கு மாதிரி நான் மாட்டுறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெரிய பிரேக் எல்லாரும் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் I got luck. அவர் வந்து என் கூட ஒர்க் பண்ணார் ஆலவந்தனில். நாங்களாம் டீமாக ஒர்க் பண்ணோம். அமேசிங் பெயிண்டிங் எல்லாம். இப்போ பார்க்குற பெயிண்டிங் எல்லாமே அமேசிங். இந்த சேம் வித் சிவசங்கர். சிவசங்கரும் வந்து ஃபேண்டாஸ்டிக் ஆர்டிஸ்ட். எனக்கு மற்றவங்க யாரெல்லாம் ஷோ வச்சிருக்காங்கன்னு தெரியல, பட் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நன்றி.
தமிழ் வந்து தன்னோட எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, அன்பு, அன்புன்னு பேர் வச்சிருந்தான் அவனுக்கு. அவ்வளோ அன்பா இருப்பான். எனக்கு ஆச்சரியம். நான் வந்து கொஞ்சம் தாமரையில தண்ணி போல அப்படி இருப்பேன். அவனோட அன்பு வந்து நம்மளை அப்படியே ஈர்த்துருச்சு. இன்னொரு சொல்லணும்னா, இந்த வயசு இருக்குல்ல, ஒரு 50 வயசு தாண்டி இருப்பான் இல்லையா?
30 தான் இருக்கும்.
இல்ல இல்ல, சின்ன வயசுல இந்த மாதிரி டீடைல்டு ஒர்க்கை பண்றதுன்றது வேற. 100 மீட்டர்ஸ் ஓடுற மாதிரி அதுக்கான எனர்ஜி, கண் பார்வை எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்மளோட பிரெயின் ஸ்பீடு எல்லாமே. 50 வயசு கடந்து இவ்வளோ டீட்டெயில ஒர்க் பண்றது இருக்குல்ல, ஒரு 70-80 வயசு கிழவன் வந்து 100 மீட்டர்ஸ் இதுல போய் போட்டியில கலந்துக்கிற மாதிரி இப்போ அவ்வளோ ஷார்ப்பாக அவன் பிரெயினை வச்சிருக்கான்றது வந்து நிஜமாவே மிகப்பெரிய விஷயம். இல்ல இல்ல, அது நான் வாழ்த்துறேன். ரொம்ப பெரிய வாட்டர் கலர் அந்த ஒரு பெயிண்டிங் மட்டுமே போதும். மற்ற எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரு பெயிண்டிங் மட்டுமே போதும்.
ஆமா.
ஒரு சாம்பிள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பண்ணியிருக்கான். அது நான் என்ன சொல்றதே புரியல. வாழ்த்துறேன். என்ன நன்றி.
மூணு வேளை சாப்பாடு போட்டு
ரொம்ப அற்புதமா இருக்கு.
நிறைய டிஜிட்டல் ஏஐ அது இது நிறைய அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிடுச்சு. நிறைய ஆர்டிஸ்டுங்க வந்து ஒர்க் பண்ணுற டைம் கன்சியூம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஸ்பீடு அதிகமாக யூஸ் பண்ணாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருந்தனால அவங்களோட டைம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதில் இதில் உள்ள ஒர்க்ஸ் வந்து ரொம்ப டெடிகேஷனாக ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதாவது காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒர்த்தபிள் ஒர்க்காக இதில் உள்ள ஒவ்வொரு ஒர்க்கும். அவர் பேர் உங்க பேர் சொல்லிடுங்க, சிவசங்கர். அவரோட ஒர்க்ஸில் அவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காரு, அவ்வளோ ஸ்ட்ரோக்ஸ் வச்சிருக்காரு. அப்போ பார்க்கும்போது அவர் எத்தனை நாள் எடுத்தாரோ கிட்டத்தட்ட வந்து மணிக்கணக்கில் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் அவரோட ஒர்க்ஸ் இருக்குது. அதேமாதிரி இவரோட வாட்டர் கலர்ஸை சொல்ல வேண்டாம். அது எங்கே ப்ரெஷ்ஷை வச்சாரு எடுத்தாருன்னே தெரில. டீ குடிக்கும்போது நான் யோசனை பண்ணி பார்க்குறேன், அந்த வீடியோவில் வச்சு வச்சு இப்படி எடுக்கிறாரு, எங்கே இந்த ஸ்ட்ரோக் இருக்குன்னு பார்க்குறேன், அதை காணும். அது ரொம்ப அற்புதமாக வந்து தமிழேந்தி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த ஷோ வந்து ரொம்ப அற்புதமான ஷோ.
Secret artist.
சொல்கிறதுக்கு வார்த்தையில் நிறையா பேசிகிட்டே இருக்கலாம். இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த க்ரௌடை பார்க்கும்போது. நீங்கள் எல்லாரும் இப்போ பாஸ்கர் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஷோ வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி மீடியா எல்லார் கையிலையும் இருக்குது. காது இல்லாமல் கூட இருந்துருவாங்க, ஃபோன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. தயவுசெய்து இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு நீங்கள் எது எது உங்கள் கையில் அவைலபிலிட்டி இருக்கோ அது வந்து சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிங்கன்னா இந்த ஷோ வந்து ப்ரொமோட் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி இதை பண்ணாமா வேண்டாமா, இது அட கொஞ்சம் மெனக்கெடாமல் கொஞ்சம் இது பால் மாறாமல் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆர்ட் அவேர்னஸ் வந்து அதிகமாகும். ஸோ ஒன்று நம்மளை ப்ரொமோட் பண்ணிக்கணும், இல்லை நம்மளை சேர்ந்த ஆட்களை ப்ரொமோட் பண்ணணும். அந்த ப்ரொமோஷன் வந்து ஆர்ட்டுக்கு ரொம்ப தேவை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ப்ரெஸ் மீடியாவில் யாராவது இருப்பாங்க, முடிஞ்ச வரைக்கும் அவர் ஆர்டிஸ்டாக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆர்ட் லவ்வராக இருக்கிறவங்க கொஞ்சம் இதை கொஞ்சம் சின்சியராக ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஒர்க்ஸை இந்த ஷோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு உங்களான முயற்சியை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஷோ வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகிற அளவுக்கு தான் ஒர்த்தபிள் ஒர்க்காக தான் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் வந்ததுக்கு. நிற்க கூட இடம் இல்லை. இர்ஃபான் சாரும் செந்தில் சாரும் வந்து இந்த நிறைய ஷோஸ் வந்து கண்டினியூவாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Martin, Martin, Martin
இந்த இடத்துல வந்து இந்த இர்ஃபான் சாருக்கும் செந்தில் சாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்காலர் தான் இந்த ஷோ நடக்குது, ஸ்பான்சர் ஷோ தானே. ஸோ இது மாதிரி இப்போ ஆக்டிவிட்டி மூமெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்பான்சர் ஷோ வந்து நிறைய நடந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இதை கவர்மெண்ட்டுக்கு நம்ம thanks சொல்கிற அளவுக்கு நம்ம ஆர்ட் வந்து வளர்ந்துட்டு இருக்கிறத நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ப்ரொமோட் பண்ணுங்க உங்கள் சைடில் இருந்து, புரியுதுங்களா? நம்மளோட ஸ்ட்ரென்த்தை வந்து காமிங்க எல்லாரும். சைலண்டாக இருக்க வேண்டாம், சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
ஒருத்தர் வந்து கட் பண்ணாரு. யாருன்னு பார்த்தா நல்லா மீசையெல்லாம் முறுக்கிட்டு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஒருவேளை எஸ்பி சிஐடியா இருப்பாரோ, வந்து நம்ம வந்து கேட்ச் பண்றாரு அப்படின்ட்டு பயந்துட்டோம். அப்புறம் வந்து நானும் ஓவியர் தான்ப்பா அப்படின்னாரு. அன்னைக்கு பிடிச்ச புடி இப்போ வரைக்கும் எங்களை விடவே இல்லை. அன்புனா ஒரு சார் ஒருத்தர் சொன்னாங்க, அன்புனா தமிழன் தானே அப்படின்ட்டு. அது உண்மையிலேயே வார்த்தை வரமாட்டேங்குது. இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நாங்கள் புண்ணியம் பண்ணிருக்கோம். Thank you, thank you, thank you.
வந்திருக்காங்க. நாலாவதா வந்து ஒரு ஓவிய ஆசிரியர் வந்திருக்காரு. அவர் வந்து கிரண் சாருடைய ரசிகர். அவர் வந்து கிரண் சாரை வரைஞ்சு கொண்டு வந்திருக்காரு. அதை கொடுத்துருப்பான்.
எல்லாரையும் வரைஞ்சு தர, நீ என்ன வரைஞ்சு தர மாட்டேற. என் ஆசையும் ஆனா என்னன்னா என்ன வரைய சொன்னா என்ன மட்டும் வேற யாரையும் வரைஞ்சிடறான், எல்லாரையும் கரெக்டா வரைஞ்சிடறான். சந்துரு சொன்ன மாதிரி அப்படி அந்த ஃபீல்ல வருதுன்ட்டு, ஜாக்சன் சொன்ன மாதிரி என்ன வரைஞ்ச மட்டும் வேற யாரையும் வரைஞ்சிடறான்.
ஓவியம் உலக மொழி. ஓவியம் நமக்கு விருந்தாகவும் மருந்தாகவும் அமைவன. எனவே ஓவியத்தை ரசியுங்கள், ஓவியர்களை பாராட்டுங்கள், நீங்களும் ஓவியர்களாக மாறுங்கள். அடுத்தது வாழ்வின் ரகசியம்னு ஒரு கவிதை. கண்ணை திற, உனது மனக்கண்ணை திற, உனக்கான காட்சிகள் வெளிப்படும். நீ காதால் உற்று நோக்கு, பூ பூக்கும் ஓசையும் புலப்படும். மௌனத்தால் பேசு, ஓரறிவு ஜீவனிலிருந்து ஐந்தறிவு ஜீவன் வரை யாவும் உன்னிடம் அன்பு காட்டி உன்னை காக்கும். நன்றியை நாளும் சொல், நலம் யாவையும் விளையும். மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் முதலில் நீயாக இரு. பிறர் மனம் மகிழ உன் முகம் மிளிரும். வாழ்த்தி வாழ்ந்து வா, வையகமும் வானகமும் வணங்கும்.
அகமகிழ்ந்து புன்னகை செய், அமைதி நிலவும், அருளொளி தோன்றும், ஆயுள் பெருகும். இதுவே வாழ்வின் ரகசியம். புத்தாண்டுக்கு ஒரு கவிதை, அது ஒரு 10 வினாடிகள் தான், அதையும் சொல்லி நிறைவு பண்றேன். புதிது புதிது நித்தம் பூக்கும் பூக்கள் புதிது, அதனினும் புதிது புன்னகை பூக்கும் உங்கள் அனைவரது முகமும் புதிது. புதிது புதிது உண்ணும் உணவும் உள்ளொழுக்கம் காட்டும் புதிது, அதனினும் புதிது சிந்தித்து செயல்படும் அனைத்து ஓவியர்கள் மனமும் புதிது புதிது. நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் முப்பெரும் மனமோகன்.
அன்னைக்கு நைட்டு என்ன ஒர்க் இருந்தாலும் சந்திர வீட்டில் தான் போய் உட்காருவோம். விடிய விடிய பேசுவோம். அதாவது ஒரே கதை தான், ஒரு 15 வாட்டி பேசியிருப்போம். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நம்ம காலேஜ் நம்ம படிக்கிறோம், நம்ம நடந்த நிகழ்வுகள் நிறைய பேசுவோம் திருப்பி திருப்பி. ஆனால் அவங்க ஒய்ஃபை ரசிச்சு கேட்டுட்டே இருப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு நீங்கள் பேசுறது. அந்த ஸ்வீட்டான கப்புள்ஸ் ரெண்டு பேரும்.
நண்பர் சுதா அவர்கள் உரையாடுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஓவிய நண்பர்கள் தான் அதிகம் வாழ்க்கையில். அது வரமா சாபமான்னு தெரியல. ஆமாம், ஆனால் சாபம்னு சொல்கிறதுக்கு இன்னைக்கு நடந்த விஷயத்தை நாங்கள் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஓவியர் சத்யனுடைய இல்லத்துக்கு போய் அவரை அழைச்சிட்டு வரணுங்கிறது எங்களுடைய திட்டம். அவர் அவருடைய பங்குக்கு ஒரு அரை மணி நேரம் தாமதமாக கிளம்பினார். இன்னொரு ஓவியரான மார்டின் என்னோட காரை ஓட்டிட்டு வந்தார். அவருடைய பங்குக்கு மாற்றுப்பாதையில் போயிட்டார். அதனால் நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர வேண்டியவங்க ஒரு மணி நேரம் தாமதமாக வந்தோம். கலைஞர்கள் கொஞ்சம் கிறுக்கர்களாக இருந்தால் தான் அவர்களுடைய கிறுக்கல்கள் வாழ்க்கையில மிக முக்கியமான ஓவிய சித்திரங்களாக உருவாகும் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். ஆக இந்த கலைஞர்களை, இந்த ஓவியர்களை, இவர்கள் எல்லோரும் கூடியிருக்கும் இந்த குழுமத்தில் இன்றைய மாலை பொழுதில் நானும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மகிழ்கிறேன். என்னுடைய ஓவியத்தை வரைந்த ஓவியர் பெயர் தெரியவில்லை, சிவசங்கர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி.
நீ எல்லாம் ஒரு உருப்படி வேணாம் நீ எல்லாம் சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து தூக்கி மூஞ்சி மேல அடிப்பார். அடிச்ச உடனே அந்த கதாநாயகன் சின்ன பையனா இருக்கும்போது என்ன பண்ணுவான், தெரு வழியா தானடா வருவ நீ, வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தெரு வழியா வரும்போது சைக்கிள்ல வருவார் இவரு, சாப்பாட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு. அவன் வரும்போது அவன் பட்டாசு கொளுத்தி கொளுத்தி அவன் போட்டுருவான். சிவகாசியில நடக்கக்கூடிய ஒரு பிளாஷ்பேக். அப்ப இவர் சைக்கிளை விட்டுட்டு அந்த சாக்கடையில போட்டு ஓடணும். அப்புறம் டைரக்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நடிப்பாரா நடிப்பாரான்னு கேட்டார். நல்லா நடிப்பார் சார், அருமையா நடிப்பார் சார்னு சொல்லி இவரை வந்து ரொம்ப நான் வந்து சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் நடிப்பை பார்த்துட்டு இயக்குனர் எங்கடா இருந்தான் இவ்வளவு நாள் இவருன்னு கேட்டார். ஏன் சார் அப்படி? எனக்கு பயம் ஆயிடுச்சு, வேர்த்து ஒழுகிடுச்சு, என்னடா இது ரிப்போர்ட் வருது அப்படின்ட்டு. டேய் பாடுறா மயில் பாடுறா பிரேம்ல பாடுறா, டேய் எங்கடா இருந்தான் இவ்வளவு நாள் அப்படின்னாரு. அந்த மாதிரி அவன் வந்து அப்படியே ஒரிஜினாலிட்டியை வந்து ஆர்டிஸ்டா வந்து காமிச்சான். அதாவது ஓவியர் மட்டும் இல்ல, சிறந்த ஒரு ஆர்டிஸ்ட் கூட, ஒரு நடிகரும் கூட. இவர் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
எடுக்கிற மாதிரியே எடுக்கிறாங்க.
நான் இதை மட்டும் சொல்லணும்னு நினைச்சேன், பதிவு பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம்.
Okay, thank you.
சொல்லுவேன், நீங்கள்லாம் வந்து ஃப்யூச்சரில் இது போல் வரணும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் நண்பர்கள்லாம் அப்படி இருக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி.
Thagaval Thampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.